Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அதுதான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் இந்த மாதம் 14.10.24 முதல் 7.11.24 வரை சுமார் ஒரு 20 நாட்கள் 24 நாட்கள் இருக்க போகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியிலே என்னென்ன பலன்கள் ஏற்படும், முதல்ல பொதுவாக பொது பலன்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அதில் அதுக்குண்டான கிரகங்கள் எவ்வாறு இருக்குது, எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு இந்த பொது பலன் நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் பார்க்கும் பொழுது இப்போ உள்ள கிரக நிலைகள் நம்ம பார்க்கணும். இப்போது ரிஷபத்தில் குரு இருக்காங்க, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் கேது இருக்காங்க, துலாத்தில் புதன், விருச்சிகத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இப்படிப்பட்ட ஒரு கிரக நிலைகள் அமைப்பில் இருக்கும்போது இந்த பொது பலன் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சுக்கிரன் வந்து இப்போது தன்னுடைய சொந்த வீடான துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு வந்திருக்கார். விருச்சிக ராசின்றது செவ்வாயுடைய ராசியாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ஓரளவுக்கு ஒத்து போகும், செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் ஓரளவுக்கு ஒத்து போகும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த சுக்கிரன் தன்னுடைய வீட்டையும் பார்க்கிறார். விருச்சிக ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். இதுதான் இப்போ உள்ள கிரகத்துடைய சூழ்நிலை. அப்போது இப்போ என்ன நடக்க போகிறது? இந்த சுக்கிர பெயர்ச்சியில் புலிப்பாணி சித்தர் என்று 18 சித்தில் அவர் வந்து சுக்கிரனை பற்றி ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்கார். அந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு பொருத்தமாக இருக்கும். அதை இப்போ நான் சொல்கிறேன், கவனமாக கேட்டுங்க. கேளப்பா அசுரகுரு கேந்திர கோணம் கெட்டவர்கள் கண்ணுற்று பார்த்திட்டாலும் ஆலப்பா அசுரகுரு பலனளிப்பர் அப்பனே உப்பரிகை மேடையுண்டு வாழப்பா வைரங்கள் முத்து மாலைகள் வளமாக பொருந்தி நிற்கும் வளைவிலேதான் நீலப்பா நின்றதொரு ராசியாதி நிலையறிந்து புவியோர்க்கு நிகழ்த்துவாயே. இதனுடைய பலன் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சுக்கிர பகவான் கேந்திர திரிகோணத்தில் இருந்துட்டா அது கோச்சாரமாக இருக்கலாம், ஜாதகப்படி இருக்கலாம். 1 4 7 10 கேந்திரங்கள், 1 5 9 திரிகோணம், இந்த இடத்துங்களில் இருந்தால் அவர் கெட்ட கிரகங்களோட பார்வையை பெற்றாலுமே சுக்கிரன் நன்மையை தான் செய்வார் அப்படின்றது தான் இந்த புலிப்பாணி தன்னுடைய ஜோதிட நூலில் சொல்லியிருக்காரு. அதனால் இந்த சுக்கிர பயிற்சியால் நான் சொன்ன இந்த 12 ராசிக்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு சுக்கிரன் கேந்திர திரிகோணங்கள் இருந்தால் கண்டிப்பாக நன்மை தான் செய்வார்ன்றதை பொதுவாகவே இந்த புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிற வகையில் பார்க்கும்பொழுது இந்த சுக்கிர பயிற்சி பலன் வரிசையிலே மேஷம், மிதுனம், துலாம், தனுசு இந்த 4 ராசிகளுக்கும் சுக்கிரன் பயிற்சி பலன் கொஞ்சம் குறைவாக தான் இருக்க போகுது. மற்ற 8 ராசிகளான ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் இந்த 8 ராசிகளுக்குமே புலிப்பாணி சித்தர் சொன்ன மாதிரி கேந்திர திருகோணங்களுக்கு பார்வையும் அவர் இருப்பதும் உள்ளாவதால் கண்டிப்பாக சுக்கிரனுடைய பெயர்ச்சி முழுமையாக கிடைக்கும். நல்ல பலன்களாக தான் கிடைக்கப் போகிறது என்பது. சுக்கிரன் தன்னுடைய வீட்டில் இல்லைன்னா கூட தன்னுடைய வீட்டை பார்ப்பார். தன்னுடைய வீட்டை பார்க்குறதாலே ஒரு பார்வை. எப்பயுமே நம்மளுடைய பார்வைக்கும் தேவர்கள், முனிவர்கள், கிரகங்கள், தெய்வங்கள் அவர்களுடைய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்குது. கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். அதனால் அவர் பார்க்கும் பார்வையும் நல்லது தான் செய்யும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அவர் விருச்சிக ராசியில் இருக்கும்போது என்னென்ன பலன்கள் அப்படின்ற போது செவ்வாயோட வீட்டில் இருக்கார். அப்போது வீடு, மனை, வாகனங்கள் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா பிரசித்தி பெற்று விளங்க போகுது. நல்லா வியாபாரம் ஜோராக நடக்கும். வாகனங்கள் வியாபாரம் நன்றாக நடக்கும். அது இல்லாமல் வீடு வாங்குறது, வீடு கட்டி விற்கிறது இதெல்லாமே நல்ல முன்னேற்றமாக இருக்கும். எப்படி இருந்தாலும் அந்த வீடு மிகவும் அழகாக இருக்கணும். அழகாக இருந்தால் தான் எப்பவுமே வாங்குவாங்க. அழகாக இருக்கணும், புதுமையாக இருக்கணும். நான் சில பதிவுகள் கூட சொல்லியிருக்கேன், வீடு விற்க முடியாமல் போச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த வீட்டை வந்து ஒரு ஒயிட் வாஷ் பண்ணி நல்லா கலரெல்லாம் கொடுத்து நல்லா பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்ஷனாக பண்ணிங்கனால நல்ல விலைக்கு போகும், பார்க்குறவங்க வாங்குவாங்க. இப்போ உள்ள காலகட்டங்களில் இந்த சுக்கிரன் இருக்கிறனால நல்ல இந்த விஷயங்கள்லாம் நல்லா போகும். பெண்களுக்கு தேவையான பொருட்கள் விற்பனை, சினிமா துறை, அரசாங்கத்துடைய தொடர்புடைய மகளிர் சம்மந்தப்பட்ட துறைகள் இதெல்லாமே நல்லா போகும். பெண்களுக்கான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக. இது இல்லாமல் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். அவங்களால முடியாது எதுன்னு அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களே சொல்லுவாங்க, நாங்கள் எல்லாமே பண்ணுவோம், சரிக்கு சரி ஆண்கள் மாதிரி செய்வோம், நாங்கள் யாரும் பேச்சுக்கும் போக மாட்டோம், ஆனால் நாங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி பெறுவோம், நிமிர்ந்து நிற்போம், எல்லாமே கற்றுப்போம், ஆண்களுக்கு துணையாக இருப்போம், உறுதுணையாக இருப்போம், போட்டி போடுவோம், எல்லாமே செய்வோம் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு. இந்த சுக்கிரன் விருச்சிக ராசியில் வந்திருக்கும் போது அவர் அங்கேருந்து தன்னுடைய வீட்டை பார்க்கறனால அப்போது என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். இது இல்லாமல் எல்லாருமே கோயில் குளங்களுக்கெல்லாம் இப்போது கூட்டங்கள் குறைஞ்சா இருக்குது. இப்போ அது வந்து அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் பெருமாள் கோயில்கள், அம்மன் கோயில் எல்லாமே நல்லா விசேஷமாக இருக்க போகுது. பெண்கள் சம்மந்தப்பட்ட மகளிர் முன்னேற்ற துறை, அப்புறம் மகளிர் மேம்பாட்டு கழகம், அரசாங்கத்தால் மகளிருக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் இதெல்லாமே நிறைய நடக்க போகுது. இப்போ மகளிருக்கு வந்து இப்போ விழிப்புணர்வு கண்டிப்பாக ஏற்பட்டுரும். இதனால் வரைக்கும் இருந்தால் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தவங்களாம் இப்போ விழிப்புணர்வோடு இருப்பாங்க. தன்னிலை உணர்ந்து நடந்துக்குவாங்க. யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டாங்க. ரொம்ப கவனமாக இருப்பாங்க, எச்சரிக்கையாக இருப்பாங்க. பழகிறதுக்கே கொஞ்சம் யோசித்து தான் பழகுவாங்க. அது மாதிரிலாம் இப்போ உள்ள காலகட்டங்களில் வரப்போகுது. ஏன்னா சுக்கிரன் வந்து பெண் கிரகம். அவர் தன்னுடைய வீட்டை பார்க்கறனால அந்த பெண்களுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா முன்னுக்கு வரப்போகுது. சில நேரத்தில் ஆண்கள் பெண்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது மனைவியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம். இந்த மாதிரி வகையெல்லாம் கூட அவங்க அவங்களோட உதவியை எதிர்பார்த்துருப்பாங்க. அவங்க மூலிமா அந்த முன்னேற்றமான உதவி கிடைச்சி இவங்க நல்லா முன்னுக்கு வருவாங்க. பதவி வகிக்கிறதும் பெண்களுக்கு நல்லா பொறுப்பான பதவிகள் இப்போ கிடைக்க போகுது. அரசியல்லையும் சரி, சமூக சேவையிலும் சரி, பெண்களுக்கு விருதுகள், பாராட்டுகள், பரிசுகள் இதெல்லாமே கிடைக்கும். அது இல்லாமல் சினிமா துறையிலும் பெண்களுடைய முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கும். அவங்களுக்கு உண்டான கதைகளாக வரும். பெண்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய கதைகளாக வந்து சேரும். இது மாதிரி தான் இருக்க போகுது இந்த காலகட்டங்களில். அந்த பெண்களுடைய முன்னேற்றத்தை கருதி ஆண்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அது துறையாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு அது மூலிமா வருமானம் வரக்கூடிய அமைப்பாக இந்த காலகட்டங்கள் இருக்க போகுதுன்னு சொல்லி மேசராசிக்காரங்களை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலே சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறார். 8ஆம் இடத்துலேருந்து அவருடைய பார்க்கும் இடம் வந்து உங்களுடைய 2ஆம் இடமாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமாக இருக்க போகுது. அப்போ சுக்கிரனுக்கு ஒரே பார்வை தான், 7ஆம் பார்வை மட்டும்தான் அது இருக்கிறது, அதனுடைய பலன் கொடுக்கும். அப்போது சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்திருக்கிறனால என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சில சில பேருக்கு வாகனங்களால் சில தொல்லைகள், அடிக்கடி கொஞ்சம் பழுது ஏற்படுறது, அந்த வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் இப்போ வரும். ஏன்னா அடிக்கடி ரிப்பேர் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும், வாகனங்கள் சரியில்லாமல் போகும். ஏன்னா ஒரு வாகனக்காரங்கன் இல்லையா சுக்கிரன், அவர் அப்போ 8ஆம் இடத்து வந்துருக்கும்போது அது மாதிரி தான் நடக்கும். இது இல்லாமல் நீங்கள் மேசராசிக்காரங்களாமே இந்த காலகட்டங்களில் வீட்டிலேருந்து வெளியே போகும்போது வாகனங்களில் சரி பார்த்து தான் போகணும். அது 2 வீலரோ 4 வீலரோ எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம். அப்போது நீங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கா, பிரேக் செக்கப் பண்ணிவிட்டு காற்று இருக்கா, ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வண்டி எடுத்துகிட்டு போகணும். அப்படி உள்ள காலகட்டமாக இப்போ இருக்குது உங்கள் ராசிக்கு. இது இல்லாமல் எதிர்பாராமல் சில பிரச்சனைகள் பெண்கள் மூலிமா வரத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே பழகிருக்கலாம், அது சில உங்களை மீறி சில விஷயங்கள் நடந்திருக்கலாம், கொடுக்கல் வாங்கல் நடந்திருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்து நீங்கள் அதை அவங்களுக்கு மீறி இருக்கலாம், அந்த மனஸ்தாபம் அவங்க வச்சுருப்பாங்க. அதெல்லாம் இப்போ உள்ள காலகட்டங்களில் கிளறுவாங்க. எப்பயுமே போட்டிக்கு போட்டி, பொறாமை, பழிக்கு பழி வாங்குறது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஆழ்மனதிலிருந்து அதுக்குண்டான நேரங்கள் வரும்போது தான் அது வெளிப்படும். இப்போலாம் கூட நம்ம பார்ப்போம், சமீபத்தில் எப்பயோ தப்பு பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் இப்போ கொண்டாந்து சொல்லுவாங்க, அப்போ விட்டுடுவாங்க. ஆனால் இப்போ வந்து கேட்பாங்க, அப்போ அந்த தப்பு பண்ணீங்களே, ஏன் பண்ணீங்க, எதுக்காக பண்ணீங்க, இப்படிலாம் கேட்பாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் ஏன் அவங்க இதை கேட்காம போகிறாங்க? அப்போ அவங்க நல்ல நேரம் இருந்திருக்கு. அப்போது அந்த இப்போது கெட்ட பேர் வாங்குற ஒரு வந்து அப்போது நல்ல நேரம் இருந்தனால அவருடைய பேர் வெளியே வரல, அவருக்கு வந்த எதிரிகள் தொல்லை, பிரச்சனைகள் எல்லாமே காண போயிடுச்சு, மறைமுகமாக போயிடுச்சு. ஆனால் இப்போ அவருக்கு கெட்ட நேரம் வந்திருக்கனால தான் அவருடைய பேர் வெளியே வருது. இப்படி தான் சொல்லிட்டு வராங்க எல்லாமே. இப்போது பெரிய பெரிய விஐபி இருந்தாலும் சரி, பிரபலமானவங்களாலும் சரி, அவங்க செஞ்ச தவறுகள்லாம் இப்போது சொல்லி சுட்டி காட்டுறாங்க, அதை பொது வெளியில் கொண்டு வராங்க, எல்லாருக்கும் சொல்கிறாங்க. இது எதுக்கு சொன்னேன்னா, உங்கள் ராசிக்காரங்களுக்கு அந்த மாதிரி நடக்க போகுது, அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ மேசராசிக்காரங்க எப்பயோ செஞ்ச தவறுக்கு இப்போது தண்டனை கிடைக்கிறதுக்கும் அதுக்குண்டான விஷயங்கள் நடக்கிறதுக்கும் இப்போது வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் ரொம்ப உஷாராக கவனமாக இருக்கணும்.
அதிகமாக பேசக்கூடாது, கோபமாக பேசக்கூடாது. எப்பயுமே ஒரு பிரச்சனை வந்தாக்கா நம்ம அதிகமாக பேசாமல் இருந்தாக்கா தான் நல்லது. அதிகமாக பேசினா இன்னும் அந்த சண்டை சச்சரவுகள்லாம் வளரதான் செய்யும், குறையாது. அப்போ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் எதிர்பாராத சந்திப்பும் உங்களுக்கு நிகழும். சில பேர் போயின்ட்டுருப்பீங்க வண்டியில், வாகனத்தில், இல்லை பொது பிரயாணத்தில், ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போவீங்க. அப்போ சில சந்திப்புகள், நட்புகள் ஏற்படும். அதெல்லாமே இப்போ அது ஒர்க் சரியாக வரலனா கூட பிற்காலத்தில் அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அந்த நட்பு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இது மாதிரி தான் நடக்க போகுது. அது இல்லாமல் பெண்களுக்கு ஏற்ற தொழில், பெண்கள் அது மூலிமா வருமானம் வரக்கூடிய விஷயங்கள், அதில் ஈடுபட்டு அதில் பொருளீட்டு சம்பாதிக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அது இல்லாமல் தாய் வழி உறவு, சகோதரி சகோதரி வழி உறவுகள், மனைவி வழி உறவுகள், இவங்க மூலிமா கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, உங்களுக்கு கேள்வி உதவி பண்ணுவாங்க, தகுந்த நேரத்தில் சரியான சமயத்தில் உதவி பண்ணுவாங்க. இதுதான் நடக்கும். அப்போ இது மாதிரி விஷயமா நடக்கும்போது இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அந்த விஷயத்தை பூர்த்தி செஞ்சு உங்களுடைய பிரச்சனையை தீர்க்க போகுது. இது இல்லாமல் அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்க்குறார். அது தன்னுடைய சொந்த வீடாகவும் இருக்குது. அப்போது கண்டிப்பாக கொடுக்கல் வாங்கல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தர கூடிய வகையில் அமையும். நல்ல சரளமாக இருக்கும் கொடுக்கல் வாங்கல். நீங்கள் கொடுக்கறது, அவங்ககிட்ட வாங்கிறது, சரியாக பட்டுவாடை பண்ணுறது, வாக்கு தவறாமல் கொடுக்கறது, வாக்கு தவறாமல் வாங்கிறது எல்லாமே நடக்கும். பண பற்றாக்குறை தீர்ந்துடும் கண்டிப்பாக. அது ஒரு வகையில் தீர்ந்துடும். அது இல்லாமல் பல பேருக்கு சொல்லி அவங்களுடைய வாக்கு எல்லாமே கரெக்டாக நீங்கள் சொல்கிறது நடந்து அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலை தான் வரப்போகுது. குடும்பத்தில் எல்லாரோடையும் நீங்கள் அனுசரித்து போக போகிறீங்க. ஆதரவாக இருப்பாங்க. பெரும்பாலும் மனைவியை உங்களுடைய பேச்சு கேட்டு நடப்பாங்க. அவங்க உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல படிப்பு வளர்ச்சி எல்லாமே நல்லா வரும். ஏதாவது ஒரு படிப்பு விட்டுருந்தீங்கன்னா அது இப்போ தொடர்ந்து படிக்கலாம். அது மூலிமா அதை தேர்ச்சி பெற்று சில பேர் உத்தியோகத்தில் உங்களுக்கு அது மூலிமா ப்ரொமோஷன் கிடைக்கும். சில பேருக்கு நல்ல வேலை கிடைக்கும். அந்த படிப்புக்கேற்ற வேலையும் கிடச்சி நல்லபடியாக சம்பாதிப்பீங்க. சில பேருக்கு தொழில் வியாபாரம் கூட நல்லா டெவலப் ஆகி வரும். உங்களுக்கு கூட நல்ல பக்கபலமாக இருந்து அவங்க உதவி பண்ணுவாங்க. அது மனைவியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், தாய் வழி உறவுகளில் உள்ளவங்களாக இருக்கலாம். இது மாதிரிலாம் வரும். இதெல்லாமே இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள காலநிலையில் நடக்க போகுது.
இது இல்லாமல் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி வந்து பெரும்பாலும் மேஷராசிக்காரங்க பார்க்கும்பொழுது எல்லா விதத்துலையுமே ஏற்றமாக தான் இருக்க போகுது. எல்லா விதத்துலேயும் ஏற்றமாக இருக்க போகுது. அப்போது உங்களுக்கு அடிக்கடி பயணங்கள் மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கும். சுற்றுலா கேளிக்கைகள் இதெல்லாம் போயிட்டு வருவீங்க. விருந்து உபசரிப்பெல்லாம் நல்லாயிருக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வருவீங்க. இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் பார்க்கும்போது வராக பெருமாள், பூவராக பெருமாள், அந்த பெருமாளை வழிபடணும். சுக்கிரனுடைய அம்சம் வந்து லக்ஷ்மி அம்மன் பெருமாள் வழிபாடும் உகந்ததாக சொல்லப்படுது. அப்போது வராக பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய பூவராக பெருமாள் சொல்லுவாங்க. லக்ஷ்மி தாயாரோட கூடிய பூவராக பெருமாள். அவர் வந்து நீங்கள் புதன்கிழமை வெள்ளிக்கிழமையில் வணங்கி வரலாம். வணங்கி வந்தீங்கன்னா அந்த சுக்கிரனுடைய பிரச்சனையாக பரிகாரமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து இந்த வீடு சம்மந்தப்பட்ட சொன்னது இல்லையா, வீடு இடம் விற்கிறது, மனை விற்கிறது, வீடு கட்டி வாங்கிறது விற்கிறது எல்லாமே அதை அந்த பூவராக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இப்போ வீடு வாங்கணும், வீடு கட்டி முடிக்கணும், இது மாதிரிலாம் உள்ளவங்க செங்கல் நல்லா கேட்டுங்க, ஒரு 3 செங்கல் அது சுத்தமாக கழுவி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அந்த பூவராக பெருமாள் கோயில் கொண்டு போய் வச்சு அர்ச்சனை பண்ணி கொண்டாந்து வச்சுட்டிங்கன்னா சீக்கிரத்தில் வீடு கட்டிடுவீங்க. இடம் வாங்கி போட்டிருந்தாலும் கண்டிப்பாக வீடு கட்டிடுவீங்க. வீடு கட்டி போக முடியாதவங்களும் போயிடலாம். எல்லாமே அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் தீர்ந்துடும். அதனால் அந்த பூமி சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டது எல்லாமே அந்த பூவராக பெருமாள் தான் சரியான ஒரு பரிகார தீர்வாக இருக்கிறார். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் நீங்கள். அது இல்லாமல் தான தர்மங்கள் பார்க்கும்பொழுது சுக்கிரனுடைய பெயர்ச்சியாக இருக்கிறனால பெண்களுக்கு, நலிந்த பெண்களுக்கு, பெண்கள் சம்மந்தப்பட்ட வேலை, அடிபடுறது, ஆபத்து. பெண்களுக்கு வந்து எப்பயுமே விபத்தில் வந்து ஆண்கள் தான் உஷாராக தப்பிச்சிருவாங்க, அப்படியே பண்ணிவிடுவாங்க. பெண்களுக்கு தான் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. சில பேர் பெண்கள் வண்டியில் பின்னாடி உட்காந்து போவாங்க, அவங்களுக்கு அடிபடும். இல்லை மொத்தமாக பயணம் செய்யும் போதெல்லாம் பெண்களுக்கு சில அடிபட்டு அவங்க சக்குன்னு எஸ்கேப் ஆக முடியாது, அவங்க பிழைக்க முடியாது. அவங்களுக்கு தான் நிறைய அடிதடிகள், காயங்கள் எல்லாமே பலமாக ஏற்படும். அப்போது அந்த மாதிரி அடிபட்டு இருக்கவங்களுக்கு, அந்த பெண்களுக்கு நீங்கள் உதவி செய்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுக்கு அந்த பரிகாரம் மூலிமா நன்மைகள் நடக்கும். தடைப்பட்ட விஷயங்கள்லாம் பூர்த்தி ஆகிடும். இது மாதிரிலாம் நடக்கும். ரத்த தானமும் கொடுக்கலாம். உங்கள் குரூப் அவங்க குரூப் ஒன்றா இருந்தாக்கா அவங்களுக்கு நீங்கள் ரத்த தானமும் கொடுக்கலாம். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி வகையில் நல்லபடியாக இருக்க போது நீங்கள் இது கவனமாக இருந்து பெரும்பாலும் பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபடணும். அவங்களோட ஒத்து போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லது நடக்கும். உங்களுக்கு அவங்க மூலிமா கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.